நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை. ஆண்டவரை இன்னும் மிக விரைவில் அறிய தவறியது ஏன் என்று சாலமனின் ஞான நூல் நம்மை சிந்திக்க அழைக்கிறது. புனித அகுஸ்தனார் கூட அவருடைய அறிவிலிருந்து அவர் உரைத்தது, மிகவும் தாமதமாக நான் ஆண்டவரை அன்பு செய்துவிட்டேன். கடவுளை உண்மையாகவே உணர்கிறவர்கள் அகுஸ்தனாரைப் போலவும் சாலமனின் ஞான நூல் நமக்கு உரைக்கிற இந்த வார்த்தையின்படியாக ஆண்டவரை நாம் இன்னும் அதிகமாக விரைவில் அன்பு செய்திருக்க வேண்டும் என்கிற உணர்வில் ஓடி வருவார்கள். நாமும் இதுவரை கடந்து சென்ற வாழ்க்கையை விட்டுவிட்டு இனிமேல் ஆண்டவரை அறியும் அறிவில் நாம் முன்னேறி செல்ல மன்றாடுவோம்.
வானங்கள் இறைவனின் மாட்சிமையை வெளிப்படுத்தும். வானங்கள் இறைவனின் மாட்சிமையை வெளிப்படுத்தும்
என்று திருப்பாடல் பத்தொன்பது நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. வானங்கள் இறைவனின் மாட்சிமையை வெளிப்படுத்தும். வானங்களும் வையங்களும் படைப்புகளும் இறைவனின் மாட்சியை வெளிப்படுத்தும் பொழுது கடவுளால் முழு நிறைவில் அவரது சாயலில் உருவில் படைக்கப்பட்ட நாம் கடவுளுடைய மாட்சியை வெளிப்படுத்த வேண்டாமா? நான் என் வாழ்வில் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வாய்ப்புகளின் வழியாக கடவுளின் மாட்சியை வெளிப்படுத்துவேன் என்று முயற்சி செய்வோம். இறைவன் உங்களை ஆசிர்வதிப்பார்.
வானங்கள் இறைவனின் மாட்சிமையை வெளிப்படுத்தும். வானங்கள் இறைவனின் மாட்சிமையை வெளிப்படுத்தும்
வான்வெளி அவர்தம் கைகளின் வேலைப்பாட்டை விவரிக்கின்றது என்கிற திருப்பாடலின் வரிகள் நம்முடைய வாழ்விலும் கடவுள் எத்தனையோ அழகிய அடையாளங்களை செயல்படுத்தி வைத்திருக்கிறார். நம்முடைய வாழ்வும் அநேக வேலைப்பாடுகளால் நிறைந்து ஆசீர்வாதமாய் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. இதை உணர்ந்தவர்களாக கடவுளின் வேலைப்பாட்டை, கடவுள் நம்மில் செய்த அற்புதங்களை விவரித்து அவரை மாட்சிப்படுத்துவோம்.
வானங்கள் இறைவனின் மாட்சிமையை வெளிப்படுத்தும். வானங்கள் இறைவனின் மாட்சிமையை வெளிப்படுத்தும்.
கடவுள் பகலையும் இரவையும் படைத்து எல்லைகளை வர்ணித்தவர், அதற்குரிய எல்லைகளை தீர்மானித்தவர். கதிரவன் நமக்கு ஒரு அடையாளமாக, நிலவு ஒரு அடையாளமாக ஆண்டவரால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவைகள் சொல்லுமில்லாமல் பேச்சுமில்லாமல் நம்முடைய செவியிலும் படாமல் அறிக்கை செய்து கொண்டிருக்கிற அடையாளங்களாக இருக்கிறது. இவைகளை விட பேறு பெற்ற நாம் ஆண்டவரை நம்முடைய வாழ்வில் அடையாளப்படுத்த ஆற்றல் வேண்டி மன்றாடுவோம்.
வானங்கள் இறைவனின் மாட்சிமையை வெளிப்படுத்தும். வானங்கள் இறைவனின் மாட்சிமையை வெளிப்படுத்தும்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது என்கிற வார்த்தை நமக்கு ஒரு அழைப்பை கொடுக்கிறது. கடவுளுடைய காரியத்தில் நிலைத்து நிற்கிறவர்களே தலை நிமிர்ந்து நிற்க முடியும். இந்த உணர்வில் இணைந்து பயணிப்போம். இயேசுவினுடைய அருட்கரம் நம்மை வழிநடத்தும். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.